சென்னை மாநகராட்சியின் யானை கவுனி மேம்பாலம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இன்று திறந்து வைக்கப்படுகிறது. விவரங்களோடு எமது செய்தியாளர் கார்த்தி இணைகிறார். கார்த்திக், இப்போ இந்த யானை கவுனி மேம்பாலத்தினால எந்தெந்த பகுதிகளுக்கு இந்த போக்குவரத்து பயன் என்பது கிடைக்க இருக்கிறது, விவரங்கள் என்ன? யானை கவுனி மேம்பாலம் திறந்து வைக்கப்படக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் இந்த யானை கவுனி மேம்பாலத்தை திறந்து வைக்கிறார். உடன் அமைச்சர் சேகர் பாபு, மேயர் உள்ளிட்டோர் இருக்கின்றனர். விவரங்களோடு எமது செய்தியாளர் சண்முக பிரியன் இணைகிறார். பிரியன், தற்பொழுது யானை கவுனி மேம்பாலம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. எவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டது இந்த மேம்பாலம் பணிகள் நடைபெறுவதற்கு? இதனால எந்தெந்த பகுதிகளுக்கு போக்குவரத்து பயன்பாடு என்பது இருக்கும்?
யானைகவுனி மேம்பாலத்தை புதுப்பித்து திறந்து வைக்க வேண்டும் என்பது கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலமாக பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருந்து வருகிறது. இருந்த போதிலும் கடந்த 2021ஆம் ஆண்டில்தான் இந்த பாலம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகள் என்பது தொடங்கப்பட்டிருந்தது. இதற்கு முந்தையதாக இந்த பகுதியில் இருந்த பழைய மேம்பாலம் என்பது ரயில்வே துறையுடைய பராமரிப்பில் இருந்த மேம்பாலம் எனக்கூடிய காரணத்தினால அது பயன்பாட்டில் இருந்து மூடப்பட்டதற்கு பிறகு அந்த பகுதியில் புதிய மேம்பாலம் கட்டுவதற்கு ரயில்வே துறையிடம் அனுமதி பெற்று திறக்க வேண்டிய பணிகளை மேற்கொள்ள வேண்டிய சூழல் இருந்தது. இந்த தொடர்ச்சியாகத்தான் ரயில்வே துறையுடைய அனுமதியும் பெறப்பட்டு கடந்த 2021ஆம் ஆண்டு இந்த மேம்பாலத்துடைய கட்டுமான பணிகள் என்பது தொடங்கியிருந்தது. கிட்டத்தட்ட 30 கோடி செலவில் தற்போது இந்த மேம்பாலம் என்பது புதுப்பிக்கப்பட்டு கட்டுமான பணிகள் முடிக்கப்பட்டு இன்றைய தினம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. 550 மீட்டர் நீளத்திலும் அதே போன்று 20 மீட்டர் அகலத்திலும் இந்த மேம்பாலம் என்பது கட்டப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த மேம்பாலம் என்பது 4 வழி சாலையாக இருக்கக்கூடிய அந்த வடிவிலான மேம்பாலத்தில் ஒரு பகுதி மட்டுமே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய மற்றொரு பகுதியானது பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு இன்னும் திறந்து வைக்கப்படவில்லை. ஏனென்றால் ரயில்வே துறையுடைய அந்த கட்டுமான பணிகள் என்பது ஒரு பக்கம் நிறைவு பெறாத காரணத்தினால மாநகராட்சி பங்களிப்புடன் மேற்கொள்ளப்பட்ட கட்டுமான பணிகள் நிறைவு பெற்ற அந்த ஒரு வழி பாதையான மேம்பாலம் மற்றும் இன்று தினம் முதல் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் சேகர் பாபு, மத்திய சென்னை MP Dayanidhi Maran, Chennai மாநகராட்சி மேயர் பிரியா உள்ளிட்டோர் நேரில் வந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இந்த ஒரு வழி பாதை, ஒரு வழியில் இருக்கக்கூடிய மேம்பாலத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இன்னும் மற்றொரு புறம் இந்த மேம்பாலத்துடைய மற்றொரு பகுதியை ரயில்வே துறையுடைய கட்டுமானங்கள் என்பது நடைபெற்று வருகிறது. விரைவில் அதை முடித்து பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு அதையும் திறந்து வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த பகுதி மக்களிடையே எழுந்திருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சண்முக பிரியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.